அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. thahajjud தொழுகை எத்தனை ரக்காத், thahajjud தொழுகை நீயத், thahajjud தொழுகையின் நேரம், thahajjud தொழுகையின் சிறப்புகள், thahajjud தொழுகையின் துஆ இவைகளை பார்க்கலாம். thahajjud தொழுகை பதினோரு ரக்காத்துகள் வரை தொழுவது நபி வழியாகும். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு ரக்காத் தொழுவது போதுமானது. இது இரவு நேரத்தில், குறிப்பாக நள்ளிரவுக்கு பிறகு உறக்கத்தில் இருந்து எழுந்து தொழுவது சிறந்ததாகும். thahajjud தொழுகை என்பது ஒரு சுன்னத் தொழுகையாகும். இது நபி வழி ஃபர்லான கடமையான தொழுகை அல்ல. thahajjud தொழுகையின் நீயத். நீங்கள் thahajjud தொழுகையை தொழுவதற்கு எழுந்தவுடன் நான் இந்த இரவில் thahajjud தொழுகை தொழுவேன் என்று உங்கள் உள்ளத்தில் தீர்மானம் கொள்ள வேண்டும். அதாவது நியத் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் விரும்பினால் அரபி அல்லது தமிழில் நியத்து சொல்லலாம். ஆனாலும் நம்ம உள்ளத்தில் நினைப்பது போதுமானது. உதாரணமாக நீங்கள் அரபியில் நியத்து வைக்க விரும்பினால் நவைத்து அன் உசல்லி லில்லாஹி தஆலா ரகாத்தாயி ஸலாத்தி தஹஜ்ஜுத்தி சுன்னத்தன் ரசூலுல்லாஹி இக்தைத்து பிஹாதிஹில் இமாமி என்று கூறலாம். இதன் பொருள், அல்லாஹ்வுக்காக இரண்டு ரக்காத் thahajjud தொழுகை தொழுவதற்கு நியத் செய்கிறேன், இந்த இமாமை பின்பற்றி என்பதாகும். இதில் நம்ம கவனிக்க வேண்டியவைகளை பார்க்கலாம். நியத் என்பது உள்ளத்தின் செயல். எனவே அதை வார்த்தைகளால் சொல்வது அவசியமில்லை. ஆனால் நீங்கள் விரும்பினால் சொல்லலாம். thahajjud தொழுகை என்பது நள்ளிரவு முதல் ஃபஜ்ர் வரை உள்ள நேரத்தில் தொழுவதாகும். இது ஒரு சுன்னத் தொழுகை, அதாவது நபி வழியில் உள்ள ஒரு தொழுகையாகும். இந்த தொழுகை தொழுவதன் மூலம் அல்லாஹ்வுடனான தொடர்பு வலுவடையும். thahajjud தொழுகை நள்ளிரவுக்கு பிறகு ஃபஜ்ர் தொழுகைக்கு முன் எந்த நேரத்திலும் தொழுவது நல்லது. ஃபஜ்ர் தொழுகைக்கு இருபது நிமிடங்களுக்கு முன்பு வரை இதை தொழலாம். thahajjud தொழுகையில் குறைந்த குறைந்தபட்சம் ஒரு ரக்காத் தொழுவதும் நபி வழியில் பதினோரு ரக்காத்துகள் தொழுவதும் சிறந்ததாகும். thahajjud தொழுகையின் சிறப்புகள் என்னவென்றால், ஈமானை இது பலப்படுத்துகிறது. நள்ளிரவில் எழுந்து தொழுவது இறைவனின் மீதுள்ள பக்தியை அன்பையும் வெளிப்படுத்துகிறது. இதனால் ஈமான் வலுவடைகிறது. இத்தொழுகையை தொடர்ந்து தொழுவதால் இறைவனுடன் நெருக்கம் ஏற்படுகிறது. இந்த தொழுகை உங்கள் உங்களை அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக்குகிறது. மேலும் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கிறது. thahajjud தொழுகை பாவங்களை மன்னிக்க காரணமாக உதவுகிறது. இத்தொழுகை ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகையாகும். thahajjud தொழுகை தொழுது முடித்தவுடன் ஓத வேண்டிய துஆக்கள்: அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அன்த நூர், ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகீனா அதாபன்னார், ரப்பனா லா துஸ்ரிப் குலூபனா அடுத்தது அல்லாஹ் மாஃபினி ஃபி பதனி, அல்லாஹ் மாஃபினி ஃபி சம்இ, அல்லாஹ் மாஃபினி ஃபி பசரி, லா இலாஹ இல்லா அன்த. இதன் பொருள், யா அல்லாஹ், என் உடல் நலத்தில் என்னை பாதுகாப்பாயாக, என் செவிப்புலனில் என்னை பாதுகாப்பாயாக, என் பார்வையில் என்னை பாதுகாப்பாயாக, உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. இந்த துஆக்கள் இல்லாம உங்களுடைய சொந்த துஆக்கள் அல்லாஹ் கிட்ட கேட்கலாம். அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நம்முடைய இறைவன் ஒவ்வொரு இரவும் கீழ்வானத்திற்கு இறங்கி இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும்போது என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அதை நான் அங்கீகரிக்கிறேன். யாரேனும் என்னிடம் கேட்டால் அவருக்கு நான் கொடுக்கிறேன். யாரேனும் என்னிடம் பாவ மன்னிப்பு கோரினால் அவரை நான் மன்னிக்கிறேன் என்று கூறுகிறான். ஆதாரம் நூல் புகாரி ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி இரண்டு மற்றும் muslim. மேலும் இரவு தொழுகை தொழுபவர் அவருடைய கடைசி இரவு தொழுகை வித்ரு தொழுகையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இதை அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவுகளின் கடைசி தொழுகையாக வித்ரை ஆக்கிக் கொள்ளுங்கள். ஆதாரம் நூல் புகாரி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மற்றும் muslim.